Hi, hello, welcome to my channel Vamsi Homeo Clinic. வணக்கம், நான் டாக்டர் அனந்தநாயகி, ஹோமியோ டாக்டர். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற மருத்துவமான சம்மந்தமான வீடியோக்கள் உடனே உடனே உங்களை வந்து சேரும். அது மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் முழுமையான மருத்துவ தகவல்கள் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக அமையும். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா PCOD பற்றி பார்க்க போகிறோம். இப்போ PCOD வந்து ரொம்ப காமனாக இருக்கு இல்லையா? இப்போ பெண்களில் பார்த்திங்கன்னா PCOD and PCOS இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப காமனாக இருக்குது. ஏன் இப்போ வந்து இந்த மாதிரி நாட்களில் வந்து இப்போ வந்து ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா PCOD குழந்தை இல்லை அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஐவிஎஃப், ஐயுஐ அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க, பீரியட்ஸ் இர்ரெகுலரு, எல்லா பெண்களும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு குண்டாக இருக்கிறது, ஓரளவுக்கு அதாவது வெயிட் வந்து கெயின் ஆகி இருக்கிறது, இந்த மாதிரி பெண்களுக்கு பார்த்திங்கன்னா PCOD வந்து ரொம்ப காமனாக இருக்குது. இப்போ பிசிஓடினா நம்ம என்னன்னு பார்ப்போம். இப்போ பிசிஓடியை வந்து இப்போ கிளினிக் எங்கிட்ட வர்றவங்களாம் பார்த்திங்கன்னா குழந்தை இல்லை அப்படின்னு வர்றவங்கள்ட்ட நம்ம ஹிஸ்ட்ரி எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா உங்களுக்கு எத்தனை வருஷமாக குழந்தை இல்லை, எட்டு வருஷம் இல்லை, ஒம்பது வருஷம் இல்லை, சம்டைம்ஸ் பன்னெண்டு பதினாலு இந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க. ஃபோர் இயர்ஸாக இல்லை, ஃபைவ் இயர்ஸாக இல்லை அப்படி சொல்கிறப்போ அவங்களோட ஹிஸ்ட்ரி பார்க்குறப்போ எல்லாருக்குமே வந்து PCOD அப்படி இருக்குது. ஏன் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கலை, அதாவது PCOD வந்து நீங்கள் ஏன் ஆரம்பத்திலே பார்க்கல அப்படின்னு பார்க்குறப்போ, அதாவது PCOD இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே இப்போ நிறைய பெண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே எனக்கு வந்து இந்த பீரியட்ஸ் இர்ரெகுலர் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வெயிட் கெயின் ஆகிட்டே இருந்துச்சு. பீரியட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துலேயே வந்து நாலு தடவை வர்றவங்க இருக்காங்க, வருஷத்தில் எட்டு தடவை, வருஷத்தில் ஒம்பது தடவை அப்படி வந்தவங்க தான் இருக்காங்க. மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வரும், நாலு மாதத்துக்கு ஒரு தடவை வரும். சில பேர்லாம் பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தான் வரும். சில பெண்கள் வந்து ஒன் இயர்லி ஒன்ஸ் தான் வரும் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. ஏம்மா ட்ரீட்மெண்ட் எடுக்கலை அப்படின்னு கேட்குறப்போ கல்யாணம் ஆனால் சரியாயிடும்னு சொன்னாங்க, கல்யாணம் ஆகி குழந்தை பெற்றுட்டா இந்த பிரச்சனை எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது பிசிஓடியை பற்றிய ஒரு அதாவது என்ன சொல்லுவாங்க, ஒரு அறிதல் இல்லாமல் இருக்கிறது தான் வந்து இதனுடைய மெயின் காம்ப்ளிகேஷன். பிசிஓடியை சரியாக சரி பண்ணலை அப்படின்னா பின்னாடி குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறது இதனால தான். அதாவது அதாவது அந்தந்த நோயை அந்தந்த காலத்தில் கண்டுபிடிச்சி அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி இந்த குழந்தைகள் இல்லாமல் இருக்கிற பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து குறைச்சிடலாம். இப்போ PCOD அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா நம்ம கருப்பைகள் இருக்கு இல்லையா, அந்த கருப்பைகள் வந்து முதிர்ச்சி அடையாத இல்லைன்னா ஓரளவுக்கு முதிர்ச்சி அடைந்த அந்த முட்டைகள் அந்த எக்கை ரிலீஸ் பண்ணும். அதுதான் வந்து நம்மளுக்கு PCOD. அது வந்து என்ன ஆகும்னா ஓவுலேஷனே நடக்காது. ஏன்னா அது முதிர்ச்சி அடையாதது, அது வந்து பயனற்றது. அது மூலமாக அந்த எக்கு மூலமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த அண்ட விடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்களா, ஓவுலேஷன். இப்போ பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் இருக்கும், இல்லை ஒழுங்கற்ற ஸ்பொராடிக் அண்ட விடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முதிர்ச்சி அடையாத செல்கள் இல்லை ஓரளவுக்கு முதிர்ச்சி அடைந்த செல்கள் தான் வந்து நமக்கு கருப்பையிலேருந்து வரும். அது வந்து என்ன ஆகும்னா சரியான கருவுறுதல் நடக்காது. இதுதான் வந்து நீர்க்கட்டி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து என்ன ஆகும்னா பாலிசிஸ்டிக் அப்படின்னா பல நீர்க்கட்டிகள். அதாவது நம்ம கருப்பைக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன திரவம் நிறைஞ்ச பை இருக்கும், அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா நிறைய நுண்ணறைகள் இருக்கும். அந்த நுண்ணறைகளில் இருக்கிற எக்ஸ் எல்லாம் வந்து இந்த முதிர்ச்சி அடையாத எக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது திரவத்தோட கலந்து அது ஒரு கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகிடும். அதுதான் நீர்க்கட்டி அப்படின்னு சொல்லுவோம்.
அது வந்து PCOD அப்படிங்கிறது வந்து பாலிசிஸ்டிக் அப்படிங்கிறது வந்து பல நீர்க்கட்டிகள் அப்படின்னு சொல்லுவோம். அது எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு எக் ரிலீஸ் ஆகாமல் ஆன் ஓவுலேஷன் நடக்காமல் கருவுறாமல் இருப்பாங்க. அதாவது கல்யாணம் ஆன பெண்கள். அப்படி இல்லை அப்படின்னா கல்யாணம் ஆகாதவங்களை பார்த்திங்கன்னா இந்த மாதாவிடாய் பிரச்சனைகள் அதெல்லாம் நிறைய இருக்கும். இப்போ வந்து இது எதனால் வருது PCOD? இப்போ பிசிஓடியும் பிசிஓஎஸும் ஒரே மாதிரி இருந்தாலும் இப்போ பிசிஓடிக்கு எதனால் வருது? PCOS பார்த்தோம்னா PCOS அப்படிங்கிறது என்னென்னா இப்போ பிசிஓஎஸில் வந்து ஆண்ட்ரோஜன் அப்படிங்கிற ஒரு ஆண் ஹார்மோன் வந்து பெண்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. பொதுவாகவே பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி மேல் ஹார்மோன் பெண்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது மாதிரி ஃபீமேல் ஹார்மோன் வந்து ஆண்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அவங்களோட ஆண் ஆண்களுக்கு வந்து ஆண் ஹார்மோன் ஜாஸ்தியாகவும் பெண்களுக்கு வந்து பெண் ஹார்மோன் வந்து ஜாஸ்தியாகவும் இருக்கும். இப்போ ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த பெண்கள் வந்து அதாவது ஏஜ் பன்னெண்டில் ஆரம்பித்து இந்த மெனோபாஸ் அந்த ஐம்பது ஐம்பத்தி ஒரு வயசு வரைக்கும் அந்த ஹார்மோனல் பீரியட்ஸ் மாதவிலக்கை வந்து ரெகுலர் பண்ணுறதுக்கும் நமக்கு கருவுறதற்கும் பெண்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஹார்மோன்கள் வந்து பெரும் உதவி செய்யுது. இப்போ இப்போ ஆண்ட்ரோஜன் ஹார்மோன் அதிகமாகுது அப்படின்னா அந்த ஆம்பளை ஹார்மோன் வந்து ஆண்களுக்கான ஹார்மோன்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகிறப்ப என்ன ஆகும்னா நம்மளுக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட அளவுகள் வந்து ஏற்றத்தாழ்வுகள் வந்து சமநிலையின்மை ஹார்மோனல் சமநிலையின்மை வர்றப்போ இம்பேலன்ஸ்ட் ஆகிறப்போ நமக்கு இந்த PCOS காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் வருது. இப்போ இதனுடைய பிசிஓஎஸில் வந்து என்னெல்லாம் சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து நிறைய முகப்பருக்கள் இருக்கும். இந்த முகப்பருக்கள் பார்த்தோம்னா எப்படி இருக்குன்னா சீழ் மாதிரி கட்டிகள் இருக்கும். இந்த முகத்துலலாம் வந்து அப்படியே பரு இருக்கும், அதில் சீழ் கலந்துருக்கும். அது வந்து என்ன சொல்லுவோம்னா ஆக்னே வல்காரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது நிறைய காணப்படும். அவங்களுக்கு நம்ம பார்த்தோம்னா எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு அதிகப்படியான உடல் எடை கூடி இருக்கும் அவங்களுக்கு. அதாவது ரொம்ப குண்டாக இருப்பாங்க, திடீர்னு வெயிட் கெயின் ஆயிருக்கும், இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வெயிட் கெயின் ஜாஸ்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து முடி வளர்ச்சி அதிகமாக இருக்கும். முகத்தில், மார்பில், பின்னாடி பேக்கில், அந்த மாதிரி அக்சில்லா, வெஜைனா இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஹேர் க்ரோத் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஹிர்சூட்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தாடியெல்லாம் இருக்கும், நம்ம பார்த்துருப்போம், மீசை இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த கையெல்லாம் முடி ஜாஸ்தியாக இருக்கும், காலில் முடி ஜாஸ்தியாக இருக்கும், அந்த செஸ்ட்லலாம் பார்த்திங்கன்னா முடி ஜாஸ்தியாக இருக்கும். அது மாதிரி முதுகுலையுமே முடி ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து ஹிர்சூட்டிசம் அப்படிம்பாங்க. இது PCOS காம்ப்ளிகேஷன்ஸில் ரொம்ப காமனாக வரும். ஏன்னா இதில் வந்து ஆண்களுக்கான hormone androgen hormone androgen hormone வந்து அதிகமாக சுரக்கிறதுனால இந்த மாற்றங்கள்லாம் வரும். அது மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து முடி வந்து அதிகமாக உதிரும். அதுவும் இல்லாமல் தின்ன முடி தின்னாயிடும், முடி வந்து ரொம்ப மெலிசாகி கொட்ட ஆரம்பிச்சிடும். அவங்களுக்கு இன்னும் பார்த்திங்கன்னா ஆண்களுக்கான அந்த ம தலையெல்லாம் வழுக்கை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த ஆண்ட்ரோஜெனட்டிக் அலோபேஷியா அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் ஃபீமேல்ஸுக்கு வரும். சில பேர் பார்த்திங்கன்னா முடியெல்லாம் வந்து கொட்டி வழுக்க தலையோட அந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க. அதான் ஆண்ட்ரோஜெனட்டிக் அலோபேஷியா அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸும் வந்து நம்ம பிசிஓஎஸில் வந்து ரொம்ப காமனாக இருக்கும். அது இல்லாமல் இவங்களுக்கு என்னெல்லாம் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மனப்பதட்டம், இந்த மாதிரி ஹேர் க்ரோத்லாம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இப்போ பார்க்குறவங்க ஒரு மாதிரி அவங்கள பார்க்குறதுனால அவங்களுக்கு வந்து அதிகப்படியான மன அழுத்தம், மனப்பதட்டம் அந்த மாதிரியான அறிகுறிகளும் அவங்களுக்கு இருக்கும். அது இல்லாமல் அவங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம், உயர் சர்க்கரை அளவு, அது மாதிரி நிறையா இருக்கும். இப்போ உயர் ரத்த அழுத்தம், உயர் சர்க்கரை அளவுலாம் வர்றதுனால அவங்களுக்கு பக்கவாதம் வரக்கூடிய அபாயங்களும் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து எண்டோமெட்ரியல் திக்னஸ் ஜாஸ்தியாக இருக்கும். எண்டோமெட்ரியல் புற்றுநோய்கள், அதாவது கருப்பை சம்மந்தமான புற்றுநோய்களும் அவங்களுக்கு வரக்கூடிய அபாயங்கள்லாம் இருக்குது. அதனால் நம்மளுக்கு இப்போ பீரியட்ஸ் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஆலிகோமெனோரியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒழுங்கற்ற மாதாவிடாய், இல்லை அமினோரியான்னு சொல்லுவாங்க, இல்லை பீரியட்ஸே வராமல் இருக்கும். அதுக்கப்புறம் மெனரேஜியா, பீரியட்ஸ் வந்துச்சுன்னா ரொம்ப ஹெவியாக போகிறது, ஒரு வாரத்துக்கு இருக்கிறது, பத்து நாளைக்கு இருக்கிறது, இல்லை ஒன் மந்த்துக்கே சில பேருக்கு இருக்கிறது, கெட்டி கெட்டியாக போகிறது, தாங்க முடியாத வயிற்று வலி இருக்கிறது, இந்த மாதிரியான ஹார்மோன்கள் வந்து அதாவது ஹார்மோன்கள் இம்பேலன்ஸாக இருக்கிறதுனால இந்த மாதிரி மாதாவிடாய் இர்ரெகுலாரிட்டிஸ் வந்து அவங்கள்ட்ட ஜாஸ்தியாக இருக்கும். அது இல்லாமல் வலி, வயிற்று வலி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு மனசோர்வு, டயர்ட்னஸ்ஸு, இது எல்லாமே இருக்கும். அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து இந்த நேஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேஷ் அப்படின்னா என்னென்னா ஆல்கஹால் இல்லாமல் இந்த ஸ்டீட்டோ ஹெப்படைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு உடல் எடை அதிகமாக ஆகிறதுனால அதிகப்படியான கொலஸ்ட்ரால் அவங்களுக்கு அதிகமாக சேர்ந்து அந்த கொலஸ்ட்ரால்னால அவங்களுக்கு வந்து இந்த கல்லீரல்லாம் வீக்கம் அடைஞ்சு இந்த ஸ்டீட்டோ ஹெப்படைட்டிஸ் அந்த மாதிரி கண்டிஷன்லாம் அவங்களுக்கு வந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து இந்த கவனமாக பிசிஓடியாக இருந்தாலும் சரி, பிசிஓஎஸ்ஸாக இருந்தாலும் சரி நம்ம கவனமாக பார்த்துக்கணும். இப்போ பிசிஓடிக்கும் பிசிஓஎஸ்க்கும் என்ன வந்து டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ PCOD அப்படிங்கிறது வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ், அது வரும் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வரும், இல்லை விட்டு விட்டு வரலாம். இவங்களுக்கு பிசிஓஎஸ்எஸ் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வராமலே இருக்கும். அதாவது அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்டே எடுத்தாலும் இப்போ ஹார்மோனல், இப்போ பிசிஓடியில் பார்த்தீங்கன்னா இப்போ ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது, அவங்களுக்கு எல்ஹெச் ஹார்மோனோ எஃப்ஹெச் ஹார்மோனோ இல்லை கம்மியாக இருக்குது, இல்லை அதிகமாக இருக்குது, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தால் அவங்களுக்கு வந்து சரியாயிடும். ஆனால் பிசிஓஎஸ்ல பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட், ட்ரீட்மெண்ட்டே கொடுத்தாலும் கொஞ்சம் சரி வராமல் இருக்காது. இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா PCOD பேஷண்ட் வந்து கரு விட்டுருவாங்க. ஆனால் பிசிஓஎஸ்ல அது கொஞ்சம் கஷ்டம். அப்படியே வந்து அவங்க கரு விட்டுட்டாலும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீ எக்லாம்ஷியான்னு சொல்லுவாங்க, அதாவது கருச்சிதைவு அபார்ஷனும் வரலாம் அவங்களுக்கு, இல்லை குழந்தைக்கு வந்து இப்போ அதாவது முன்கூட்டியே பிறந்துரும் ப்ரீ எக்லாம்சியா, அதை பிறப்பு வந்து குறைப்பிரசவம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வரலாம். அந்த மாதிரி காம்ப்ளிகேஷனும் அந்த அவங்களுக்கு வரலாம். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ PCOD பேஷண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா இப்போ வந்து உடல் எடை குறைப்பதன் மூலமாக அவங்க வந்து அந்த ஆபத்துலேருந்து அவங்க உடல் எடை குறைப்பதன் மூலமாக பிசிஓடிலேருந்து அவங்க தப்பிச்சிடலாம். இப்போ பிசிஓஎஸ் பார்த்திங்கன்னா இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கிறதுனால, ஹிர்சூட்டிசம் இருக்கிறதுனால, அதிகப்படியான மன அழுத்தம் இருக்கிறதுனால, முடி உதறது, ஆண்ட்ரோஜெனிக் அலஃபேஷியா அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்கிறதுனால ஒரு மன பதட்டம் வந்து கொலஸ்ட்ரால் ஹை லெவலில் ஆகி அவங்களுக்கு வந்து பக்கவாதம், ஸ்ட்ரோக்கு, கர்ப்பப்பை புற்றுநோய்கள் இந்த மாதிரி அபாயங்கள்லாம் அவங்களுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து இந்த பிசிஓடியாக இருந்தாலும் சரி, பிசிஓஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, கரெக்டான அதாவது இன்வெஸ்டிகேஷன் பண்ணி சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். இதனால் ஒரு அறிகுறிகள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உடல் சோர்வு இருக்கும், பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டிஸ் அதாவது மாதவிடாய் கோளாறுகள் இருக்கும், மனப்பதட்டம் இருக்கும், உயர் ரத்த அழுத்தம், உயர் கொலஸ்ட்ரால், உயர் சர்க்கரை நோய், இந்த மாதிரி பீரியட்ஸ் வயிற்று வலியுடன் கூடிய ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம், கர்ப்பப்பை புற்றுநோய்கள், அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம், பக்கவாதம், இந்த மாதிரி நிறைய அறிகுறிகள் இருக்கலாம். இது உங்களுக்கு அறிகுறிகள் இருந்தாலும் இவங்களை நம்ம எப்படி சரி பண்ணிக்கலாம், இது ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்சுலின் லெவல் வந்து ஜாஸ்தியாக ஆகிறதா. அதாவது இந்த PCOD PCOS பேஷண்ட்டுக்கு வந்து இன்சுலின் செக்ரேஷன் வந்து உடம்புல ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அந்த ஆண்ட்ரோஜெனிக் ஹார்மோன் வந்து அந்த ஆண் ஹார்மோன் வந்து அதிகமாக செக்ரேட் ஆகிறதுனால அவங்களுக்கு வந்து இது வரலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கண்டினியூஸான ஒரு லாங் இன்ஃப்ளமேட்ரி டிஸார்டருங்கிறதுனால அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய வயிற்று வலியின் கூடிய இன்ஃபெக்ஷன், இன்ஃப்ளமேஷன் நிறைய ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
எ எதனால் வரலாம்?
இதை நம்ம எப்படிலாம் அவாய்ட் பண்ணிக்கலாம், இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸை நம்ம எப்படி இது பண்ணிக்கலாம்னு பார்த்திங்கன்னா இப்போது ப்ரொஜெஸ்ட்ரான், ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனல் வந்து நம்ம ஸ்டடி பண்ணி கரெக்டாக வந்து அதை லெவலை மெயின்டைன் பண்ணிக்கணும். இல்லை நமக்கு வந்து ஆண் ஹார்மோனோட அளவு அதிகமாக இருக்குதா, அதை வந்து நம்ம எப்படி குறைச்சிக்கலாம் அப்படின்னு பார்க்கணும். இப்போ உடல் எடை வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா, உடல் எடை இருக்குன்னா உடல் எடையை வந்து நம்ம கண்டிப்பாக குறைச்சே ஆகணும். அதாவது வாரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து நாட்களாவது பெண்கள் வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வந்து சிவியராக, அதாவது தீவிரமான இல்லை மிதமான நடைப்பயிற்சியோ இல்லை உடற்பயிற்சியோ வாரத்தில் ஐந்து நாட்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சி நிமிடங்கள் வந்து கண்டிப்பாக நம்ம பண்ணணும். உடல் எடையை குறைத்தல் வந்து இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி பண்ணி வளர்ச்சிதை மாற்றங்கள்லாம் நமக்கு நார்மலாக்கி நம்மளுக்கு வந்து ஆரோக்கியமான பிசிஓடியிலேருந்து தப்பிச்சு ஆரோக்கியமான மாதாவிடாய்க்கும் கருவுறுதலுக்கும் இது வந்து கல்யாணம் ஆன மகளிருக்கு சொல்கிறேன், இல்லை கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த பீரியட்ஸை வந்து ரெகுலர் பண்ணும். அதனால் வந்து உடல் எடையை குறைப்பது ரொம்ப முக்கியமானது. அது மாதிரி கண்ட கண்ட ஃபுட்டெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது. அதாவது சொல்கிறேன் junk foods, high cholesterol foods, அந்த மாதிரி எந்த ஃபுட்ஸையும் நம்ம சாப்பிடாம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு நல்ல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை நம்ம சாப்பிட்றது மூலமாகவும் நம்ம உடல் எடையை நல்லா குறைச்சிக்கலாம். அப்புறம் லோ கார்ப் டயட் அப்படின்னு சொல்லுவோம்ல, கார்போஹைட்ரேட் அதிகம் உள்ள உணவுகளை வந்து நம்ம தவிர்த்துறது ரொம்ப நல்லது. ஏன்னா கார்போஹைட்ரேட் உணவுகள் வந்து இன்சுலினோட செக்ரேஷனை வந்து அதிகப்படுத்துவதனால அவங்களுக்கு சர்க்கரை வரும் அபாயங்கள் இருக்கிறதுனாலையும் நம்மளுக்கு வந்து அந்த சர்க்கரையோட அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அந்த low carb low carb diet அது மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. எக்ஸசைஸ், தீவிரமான உடல் பயிற்சி பண்ணுறது, நடைப்பயிற்சி பண்ணுறது, உடல் எடையை குறைப்பது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து தலைமுடியெல்லாம் கொட்டுது அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன மெடிசன் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்து அதை நம்ம சரி பண்ணிக்கலாம். இப்போ பிசிஓடியை வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம என்னெல்லாம் சாப்பிட்டு அந்த பிசிஓடியும் சரி பிசிஓஸையும் நம்மனா வாழ்க்கை தரத்தை மெயின்டைன் பண்ணுவது மூலமாகவும் உடல் பயிற்சிகள் மூலமாகவும் உடல் எடையை குறைப்பது மூலமாகவும் நம்ம கண்டிப்பாக இந்த ரெண்டு வியாதிகள்லேருந்து பிசிஓடியும் சரி பிசிஓஸும் சரி நம்ம சரியாயிடலாம். அப்புறம் முழு தானியங்கள் சாப்பிட்றது, பருப்பு வகைகள் சாப்பிட்றது, கீரைகள் சாப்பிட்றது, மெக்னீசியம் நிறைந்த உணவுகள், முந்திரி, பாதாம், வாழைப்பழம், கீரைகள் அந்த மாதிரி சாப்பிட்றது. அதுக்கப்புறம் நார்ச்சத்துக்கள் நிறைந்த பழங்கள், காய்கறிகள், பீன்ஸு, ப்ரோக்கோலி, முட்டை, கல்லீரல் அது மாதிரி சாப்பிட்றது. இப்போ சூறை மீனும் காணாங்கழுத்தி காணாங்கழுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மீன்லேயும் பார்த்திங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனை வந்து ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய நிறைய திறன் இருக்கிறதுனால அந்த வகையான மீன்களை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஓரளவுக்கு பெண்களுக்கு வந்து நல்ல ஒரு மாதவிடாய் சுழற்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பருப்பு வகைகள் நிறைய சாப்பிட்லாம், முழு தானியங்கள் சாப்பிட்லாம், கீரைகள், பழங்கள், நிறைய தண்ணி குடிக்கிறது, நிறைய எக்ஸசைஸ் பண்ணுறது, இது மூலமாக நம்ம வந்து கண்டிப்பாக அதுலேருந்து மீண்டு வந்துடலாம். நம்ம வந்து கண்டிப்பாக ஹை கொலஸ்ட்ரால் ஃபுட்ஸ் எடுத்துக்கவே கூடாது. அதுக்கப்புறம் சில பெண்கள் வந்து எதை நான் சொல்கிறேன், இப்போ எல்லா பெண்களும் கிடையாது, சில பெண்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஸ்மோக் பண்ணுற பழக்கம், ஆல்கஹால் பழக்கம்லாம் இருக்கும். இவங்கெல்லாம் வந்து இது நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது, இப்போ வெளியில் மேலை நாடுகள், இப்போ நார்த் இந்தியாஸ் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் கிடையாதுன்னு சொல்ல முடியாது, இருக்க தான் செய்யுது. அதெல்லாம் நம்ம வந்து குறைச்சி, அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மது பழக்கம், ஆல்கஹால் பழக்கம்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் குறைச்சிட்டாங்கன்னா இந்த பிசிஓடியிலேருந்து நம்ம வந்து மீண்டு வந்துடலாம். நிறைய நிறைய நடைப்பயிற்சிகள் தான் ரொம்ப முக்கியமானது. மனப்பதட்டம் இருந்துச்சுன்னா அவங்க மன கவுன்சிலிங் எடுத்து மெடிடேஷன் பண்ணி தியானம் பண்ணி அந்த மனப்பதட்டத்துலேருந்து மீண்டு வரலாம். இப்போ நமக்கு முடி கொட்டுது, முடி இல்லை, நமக்கு வந்து வழுக்கையாக இருக்குது அப்படின்னு நம்ம மனப்பதட்டம் அடைய வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம வாழ்க்கை முறைகளிலும் ஊட்டச்சத்து உணவு முறைகளிலும் மேம்படுத்துவதன் மூலமாக நமக்கு வந்து திருப்பி வந்து ரீக்ரோத் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் வந்து என்ன தான் இருந்தாலும் மன அழகை விட உடல் அழகுங்கிறது அடுத்த விஷயந்தான். மனம் நல்லா இருந்துச்சுனாலே நமக்கு வந்து ரொம்ப அழகாக தெரியும் மற்றவங்களுக்கு. அதனால் ஒரு உடல் அழகை பார்த்து ஒருத்தவங்களை எடை போடுறது மிகவும் தப்பு. அதனால் நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்னு நீங்கள் பதட்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம மனசு அழகாக இருந்தால் நம்ம சிரித்தாலே நம்மளை எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் அதை பற்றியான ஒரிஸ் எதுவும் எடுத்துக்க வேண்டாம். இப்போது ஹோமியோபதி மெடிசன், இப்போ இதெல்லாம் ஹார்மோனல் ஏற்றத்தாழ்வுகளை நம்ம சரி பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ PCOD, pcos அப்படி பார்த்துட்டோம். இதுக்கு ஹோமியோபதி மெடிசன் பார்த்திங்கன்னா ஹோமியோபதி மெடிசன் வந்து நிறைய மெடிசன்ஸ் இருக்குது ஹோமியோபதியில். நான் ஒரு ஒரு டைமும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அது சிம்டமேட்டிக். என்கிட்ட வந்த கன்சீவ் ஆகாத நிறைய வருஷம், அதாவது டென் இயர்ஸுக்கு மேலே, இல்லை ஃபைவ் இயர்ஸுக்கு மேலே, ஃபோர் இயர்ஸ், த்ரீ இயர்ஸ், அந்த மாதிரி செவன் இயர்ஸ், எயிட் இயர்ஸ் அப்படி குழந்தை இல்லாதவங்க வந்த எல்லாருக்குமே வந்து PCOD இருந்திருக்கு. நான் அவங்களை ஹிஸ்ட்ரி எடுத்து என்கிட்ட வந்ததில் செவன்ட்டி பர்சன்டேஜ் பேர் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. எல்லாருக்குமே கன்சீவ் ஆகி குழந்தை பெற்றிருக்காங்க. அடுத்த குழந்தையும் ஈஸியாக அவங்களுக்கு பிறந்திருக்கு. ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருந்தாலும் ஹோமியோபதி மெடிசன் மூலமாக நல்லா ரெக்கவரி ஆகிருக்கு. நம்ம கிளினிக்கில் அதாவது அன்மேரிடு கேர்ள்ஸ் நிறைய பேர் வந்து PCOD வந்து சரி பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றவங்கலாம் வந்து மந்த்லி பீரியட்ஸ் வர்ற மாதிரி நான் சரி பண்ணி கொடுத்துருக்கேன். ஹோமியோபதியில் மிக அழகான மருந்துகள்லாம் வந்து பிசிஓடிக்கு இருக்குது. யாருக்கு என்ன மெடிசன் செலக்ட் ஆக முடியும், ஏன் நான் இதை வந்து ஹிஸ்ட்ரி சொல்லலை அப்படின்னா நிறைய பேஷண்ட்டுக்கு நிறைய மெடிசன் கொடுத்துருக்கேன். இதனால PCOD வந்து எல்லாருக்குமே சரியாயிருக்கு. அதாவது கன்சீவும் ஆயிருக்காங்க மேரிடு கேர்ள்ஸ். அதாவது அன்மேரிடு கேர்ள்ஸ்க்கு பீரியட்ஸ் எல்லாம் ரெகுலர் ஆகி வெயிட் லாஸ்லாம் ஆகி அவங்களுக்கு வந்து இந்த முகத்தில் இருக்கிற பிம்பிள்ஸ்லாம் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த முகத்தில் இந்த அக்னே வல்காரிஸ் அது எல்லாமே சரியாயிருக்கு.
அதனால் அவங்களோட டிப்ரெஷனும் கம்மியாக இருக்குது. நீங்களும் உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணி பிசிஓடியாக இருந்தாலும் சரி, பிசிஓஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, மெடிசன் எடுத்து உங்கள் உடல் நலத்தை பத்திரமா பார்த்துக்கங்க. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் டாக்டர் அனந்தநாயகி. நன்றி, வணக்கம்.